துபாய் விமான நிலையத்துக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எட்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் வந்துள்ளனர். இவர்களில் இந்தியர்கள் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பேர் என துபாய் விமான நிலையம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. துபாய் விமான நிலையத்திலிருந்து நூற்றி நான்கு நாடுகளில் உள்ள இருநூற்றி அறுபத்தி இரண்டு நகரங்களுக்கு நூற்றி இரண்டு விமான நிறுவனங்கள் மூலம் செல்ல முடியும். இதனால் கடந்த ஆண்டில் துபாய் விமான நிலையத்துக்கு வந்த பயணிகளின் எண்ணிக்கை எட்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சமாக அதிகரித்துள்ளது. இவர்களில் இந்தியாவில் இருந்து ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பேர் வந்ததால் வெளிநாட்டு பயணிகளின் வருகையில் india முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழு லட்சம் பேருடன் சவுதி அரேபியா இரண்டாவது இடத்திலும் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பேருடன் இங்கிலாந்து மூன்றாவது இடத்திலும் உள்ளன. வெளிநாட்டு பயணத்துக்கு துபாய் சர்வதேச விமான நிலையம் மிகவும் பரபரப்பான விமான நிலையமாக உள்ளது. இதனால் துபாய் வழியாக வேறு நாடுகளுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த நான்காவது காலாண்டில் டிசம்பர் மாதத்தில் அதிக அளவாக எழுபத்தி எட்டு லட்சம் பேர் சென்றுள்ளனர். அதேபோல் கடந்த ஆண்டில் விமான பயணிகளின் ஏழு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் பைகளையும் துபாய் விமான நிலையம் கையாண்டுள்ளது. இதன் வெற்றி சதவீதம் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். ஆயிரம் பயணிகளில் இருவர் மட்டுமே தங்கள் பைகளை மாற்றி எடுத்து செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு பாஸ்போர்ட் சரிபார்க்க ஏழு நிமிடங்களுக்கும் குறைவாகவே ஆவதாக தொன்னூற்றி ஐந்து சதவீத பயணிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு சோதனை நான்கு நிமிடங்களுக்கு குறைவாக உள்ளது. விமான நிலைய சேவையில் துபாய் விமான நிலையம் உலகளவில் சிறந்த மையமாக உள்ளது.